ஆரோக்கிய ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஆஹ் கொஞ்சம் ஆயில் ஃபுட் அதிகமா எடுத்துப்பாங்க இல்லையா? ரிஷபராசிக்காரங்களே ரொம்ப எண்ணெய் பலகாரம் அதிகமா சாப்பிட்றவங்க அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை கண்ட்ரோல் வச்சுக்கணும்.
கொலஸ்ட்ரால்,
கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும். கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கவனம்.
கொழுப்பு ஜாஸ்தின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கொழுப்பு அதிகமாயிரும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்க வெயிட் அதிகமா இருக்கிறதுனால அதனாலதான் வெயிட்டை குறைக்கணும்னு நினைச்சாலும் அந்த உண்டான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காது, டைம் கிடைக்காது.
ம்.
அதனால கொஞ்சம் அந்த இடத்துல டெய்லி எந்திச்சு ஒரு வாக்கிங்னாலும் சரி, யோகானாலும் சரி பண்ணா அதுக்கேற்ற மாதிரி உடல்நிலையை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம்.
ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் வேலை, தொழில் வந்து இப்போ புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா இந்த வருஷத்துல ஒரு நல்லதா இருக்கு. ஏன்னா தொழில் தொடங்கி புதுசா பாத்துக்கிருக்கோம், ஒரு நல்ல நிலைமைக்கு வருமா? ஏன்னா அவங்க நிறைய ஏற்கனவேவும் கொஞ்சம் பட்டு ஏதாவது ஒரு தொழில் பாதியில இருந்து அந்த மாதிரிலாம் நிறைய ஆயிருக்கு. ஸோ இந்த வருஷத்துல இருந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா அவங்களுக்கு சில தடங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி வெளியில வந்துருவாங்க இந்த வருடத்துல. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்குது.
ம்.
அவங்க எதிர்பாராத ஒரு நம்ம பரவாயில்ல நம்மளால முடியும், இத்தனை நாள் முடியலன்னு நினைச்சுக்கிறோம் தான் பரவாயில்ல நம்மளால முடியும்னு சொல்லி ஒரு பெரிய சந்தோஷத்தை.